இந்திய விண்வெளி வீரர் சுபான்ஷூ சுக்லா ஆக்சியம் 4 திட்டத்தின் கீழ் அமெரிக்காவில் இருந்து விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்திற்கு செல்ல திட்டமிட்ட நிலையில் பயண தேதி மாற்றி அமைக்கப்பட்டுள்ளது. அதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞானி இளங்கோவனுடன் நமது செய்தியாளர் ஜெயிலானி நடத்திய கலந்துரையாடலை தற்போது காணலாம்.
இந்தியாவின் சார்பில் விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்திற்கு இந்தியாவின் விண்வெளி வீரர் சுபான்ஷூ சுக்லா அனுப்புவதற்காக திட்டமிட்டிருந்த நிலையில் அதற்கான அந்த திட்டம் தற்போது தள்ளி போயிருக்கிறது. அதற்கான காரணம் என்ன என்பது தொடர்பாக விளக்குவதற்காக பேராசிரியர் முன்னாள் இஸ்ரோ விஞ்ஞானி மிஸ்டர் இளங்கோவன் நம்மோடு இணைந்திருக்கிறார். அவரிடத்தில் கேட்கலாம். வணக்கம் சார்.
வணக்கம்
சார், தொடர்ந்து இந்த திட்டம் தள்ளி போறதுக்கான காரணம் என்ன சார்?
இது காரணம்னு இருக்குது. இது டிலே வந்து ரொம்ப சகஜம். இது வந்து விண்வெளி இதில் டிலே ஆகிறது ரொம்ப சகஜமானது தான். ஏன்னா நம்ம ஒவ்வொரு இதாக செக் பண்ணிட்டுருவோம். 1000 பராமீட்டர் இருக்கிறப்ப ஏதாவது உள்ள ஒரு சிறிய கோளாறுகள் வருவது இருக்கும். இது முதல் டிலே வந்து வெதர் கண்டிஷன் சரியில்லை. ஃபஸ்ட்டு வெதர் கண்டிஷன் எல்லாம் லான்ச் ரெடியாக இருக்கும், வெதர் கண்டிஷன்ஸ் நல்லா இருக்கணும், விண்டு ஃபேவரபுளாக இருக்கணும், கிளைமேட் டெம்பரேச்சர், இதனால் அது சரியில்லைன்னு தான் முதல்ல இது பண்ணாங்க. அடுத்த பிரச்சனை வந்து ப்ரொப்பல்லர் லோட் பண்ண விட அது லேக்ஸ் லிக்விட் ஆக்சிஜன் டேங்கில் வந்து லீக்கேஜ், அதனால் அது ஆயிடுச்சு. பிறகு அதை நம்ம டெஸ்ட் பண்ணிகிட்டு இருக்கப்போ மேலே இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன்லேயே ரஷ்யன் செக்மெண்ட்டில் ஒரு சின்ன ப்ரெஷர் ப்ராப்ளம், அதுக்கப்புறம் மறுபடியும் டெக்னிக்கல் ஃபெயிலியர், இந்த மாதிரி அடுத்தடுத்து வந்தனால 6 தடவை டிலே ஆயிடுச்சு. இது சகஜம்தான். டிலே ஆனாலும் பரவாயில்ல, எந்த வித குறைபாடும் இல்லாமல் கிளம்பி போகணும். ஏன்னா ஏற்கனவே 500 தடவை போயிருக்கு இந்த வெஹிக்கிள். பல தடவை டிலே இருக்கும், சில டிலேகள் நாட்கணக்கில் இருக்கும். ஈவன் அப்போலோ கூட ஹோல்ட் பண்ணுவாங்க. ஏற்கனவே 383 பேர் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் ஸ்டேஷன் போயிருக்காங்க. 28 கண்ட்ரியை சேர்ந்தவங்க. இந்தியா இது வரைக்கும் போனதில்லை. இவர் தான் முதல் முறையாக போகிறாங்க.
இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி ஏற்கனவே 300க்கும் மேற்பட்ட வீரர்கள் ஸ்பேஸ் ஸ்டேஷனுக்கு போயிருக்காங்க. ஆனால் இந்தியா சார்பில் முதல் வீரர் இன்னும் கொஞ்ச நாளில் போக போகிறாரு. ஒருவேளை இந்த பயணம் வெற்றிகரமாக முடிந்தால் இந்தியாவிற்கு எந்த அளவுக்கு இது நினைக்கிறீங்க சார்?
மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும், மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும். இது வரைக்கும் இன்டர்நேஷ்னல் ஸ்பேஸ் யாரும் போனதில்லை. இவர் தான் ஃபஸ்ட்டு போக போகிறார், போய் ஆராய்ச்சிகள் நடத்த போகிறாரு. அங்கே இருக்கிற ஜீரோ கிராவிட்டி அந்த சுச்சுவேஷனில் இருக்க போகிறாரு. இதெல்லாம் வந்து மிகப்பெரிய பயிற்சி. இந்த பயிற்சியில் சாதாரணமாக கிடைக்காது. எவ்வளோதான் நம்ம எர்த்தில் சிமுலேட் பண்ணாலும் ஒரு நேரடியாக போய் ஒரு விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தில் போய் பணிபுரியுங்கிறது ஒரு புதுமையான அவசியமான பயிற்சி. ஏன்னா நம்ம ககன்யான் அடுத்தாப்புல அனுப்ப போகிறோம். ககன்யான் ஏறக்குறைய ஆர்பிட்டிங் தானே. ககன்யான் இது ஏறக்குறைய ஒரு விண்வெளி ஸ்டேஷன் மாதிரி தான்.
அதனால் இது மிக பயனுள்ளதாக இருக்கும் நம்ம இந்தியாவுக்கு. ரொம்ப ஊக்கமாக இருக்கும். எல்லோரும் மிக ஆவலோடு எதிர்பார்த்துட்டு இருக்காங்க. இது அடுத்த மைல் ஸ்டோன். அது இந்தியாவும் உலகத்தின் மற்ற சாதனையாளர்களோட நம்மளும் தோளோடு தோள் நிற்கக்கூடிய இது ஒரு சாதனை முயற்சி. இது எப்படி சுனிதா வில்லியம் கொஞ்சம் வேதனைன்னா இது வந்து சாதனை.
விஞ்ஞானி தெரிவித்த கருத்துக்களை நாம் நேரடியாகவே கேட்டோம். முதல் இந்திய வீரர் விண்வெளி ஆராய்ச்சி நிலையத்தை அடைவது என்பது இந்தியாவிற்கு மிகப்பெரிய ஊக்கமாக இருக்கும் என்பதாகும். அது மட்டுமல்லாமல் இந்தியாவின் கனவு திட்டமான ககன்யான் திட்டத்திற்கு இது மிகப்பெரிய பலம் சேர்க்கும் என்பதாகவும் கூறப்படுகிறது. Jaya Plus செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் தீபக்குடன் செய்தியாளர் முகமது ஜெயிலானி.